வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நான் வந்து விறகு அடுப்புக்கு ஷெட்டு போட போறேன்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே நம்ம விறகு அடுப்பில் அது மழையிலலாம் நனைஞ்சிட்டு இருந்தது இல்லையா, அதுக்கு போடுவோன்னுட்டு ஆரம்பித்த வேலை தாங்க. அது ஒன்று ஒன்று ஒன்றா தொட்டு அது எங்கேயோ போயிடுச்சுங்க. போய் இப்போ அந்த வேலையும் இன்னும் முழுசாக முடியல எங்களுக்கு. இன்னும் சொச்ச சொச்சமாக அப்படியே இருக்குது. இன்னைக்கு வந்து ஆள் வரல வேலை செய்ய. ஏன்னா நைட்டில் வந்து தரையெல்லாம் போட்டாங்களா நேற்று, அதனால அவங்க கண்ணு பூச்சி போட்டதுனால சரின்னு லீவ் எடுத்துக்கிட்டாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னுட்டு நாளைக்கு வச்சுக்கலான்ட்டு நான் இது வரைக்கும் என்னென்ன வேலை முடிஞ்சிருக்கோ அதை தாங்க இன்னைக்கு வீடியோவாக உங்களுக்கு போட போகிறேன். அதோடு சேர்த்து ஒரு ஹெல்த்தியாக கேழ்வரகுல இனிப்பு அடை செஞ்சு அதையும் காட்டுறேன். வாங்க இப்போ அந்த வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
விறகு அடுப்பு இப்படி தாங்க போட ஆரம்பித்தோம். கல் வச்சு மண்பானை வாங்கி இப்படி தான் போட்டோங்க. இது பார்த்திங்கன்னா சிமெண்ட்டால் போடுறதுனால இந்த கல்லுலாம் வச்சு போடுற மாதிரி இருக்குது. நம்ம மண்ணால் செஞ்சால் கல்லுலாம் தேவையில்ல. அந்த பானையை வச்சு அப்படியே அந்த பானையை சுற்றி மண்ணை வச்சு அமுக்கி வச்சு அதை மாதிரி தான் செய்வோம். இது சிமெண்ட்டால் செய்கிறதுனால அளந்து சிமெண்ட்டு க மண் போட்டு கலந்து தாங்க செய்யறது இந்த அடுப்பு. இது ஆனால் வந்து உடையாது, சட்டுன்னு விரிசல் விடாது, நல்லாயிருக்கும் இந்த அடுப்பு. ஏற்கனவே விரிசல் விட்டு இருந்ததா, இப்போ இது நல்லா இருக்குங்க இந்த அடுப்பு.
இது பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வைக்கிறதுக்கு இந்த இது ரெடி பண்ணியாச்சு. இது வந்து இந்த பக்கம் சாமான்லாம் வைக்கிறதுக்கு இது அப்படியே இது காத்தோட்டமாக அப்படியே சமைக்கலாம் நம்ம. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பக்கம் விறகு அடுப்பு போட்டாச்சுங்க. அது பக்கத்துலேயே அமியும் வச்சு புதைச்சாச்சு. அப்படியே எல்லாமே போன தடவை நம்ம வந்து மண்ணால் போட்டிருந்தோம், அது விரிசலும் அதுவுமா இருந்தது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நல்லா சிமெண்ட்டு வச்சு பூசிட்டோம். சூப்பராக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது நல்லா சிமெண்ட்டாலே வச்சு போட்டாச்சு. ஆனால் பானை வச்சு தாங்க நம்ம கிராமத்துலலாம் பானை அடுப்பு போடுவோமா, அது மாதிரி தாங்க நம்ம பானையை வச்சு தான் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்கா பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பானைங்க. இது ஒரு பானை வச்சுருக்கோம். இது வழியாவே இதுல வந்து தீ வருங்க. கிளை அடுப்போம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்குள்ளேயே அடுப்பு இதுவும் எரியும் இதுவும் எரியுங்க. ரெண்டு அடுப்பு கிளை அடுப்பு. அப்புறம் இங்க ஒரு பானை வச்சு ஒரு அடுப்பு கஞ்சுமோட அமி அங்க வந்து அமி செட் பண்ணிட்டோம். அப்படியே நம்ம ஓப்பனா சமைக்கும் போது நல்லா அந்த காத்து இயற்கை ச இதோட சமைக்கும் போது நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் ஏந்திரத்துல வந்து உளுந்து உடைப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. இப்போ ஏந்திரம்னாவே என்னன்னு தெரியாம ஒரு காலமா இருக்குங்க. ஆனா அதனாலதான் நான் பாத்தீங்கன்னா இந்த ஏந்திரம் வந்து நம்ம சமைக்கும் போது கிச்சன்ல ஒரு அப்படியே இருக்கணும், அந்த பழமை அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஏந்திரக்கல்லை நாங்கள் இந்த மாதிரி டிசைன் வச்சு செவுரே நாங்கள் இது பண்ணி டிசைன் கொடுத்துட்டோங்க. இது இதை பார்த்தாலே நமக்கு பழசு மறக்காது.
இந்த பக்கம் வந்து நமக்கு வழியாக இருக்குங்க. இந்த பக்கம் வழி போட்டுட்டோம். அதுக்கு ஒரு கேட்டு, அது கதவாது டோர் போடணும். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அடைக்கு கொஞ்சமாக ராகி மாவுங்க, அதாவது கேழ்வரகு மாவு. நான் கடையில் வாங்கின மாவு தாங்க எடுத்திருக்கேன். அதுலேயே கொஞ்சம் தேங்காய், வாசனைக்கு ஏலக்காய் பொடி, இப்போ அடையில் கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும். கொஞ்சமாக தண்ணியில் வெள்ளைப்பொடியை போட்டு அதை வந்து க அப்படியே ஒரு கொதி விட்டால் போகிறோங்க. இது வந்து பாகு பதம்லாம் இல்லை, நமக்கு வந்து மண் தூசு இல்லாமல் இருக்கிறதுக்காக. அது இல்லாமல் வெந்நீரில் வந்து நம்ம ஊற்றி செய்யும்போது தான் சூடான தண்ணியில் நம்ம மாவு கலரும் போது அடை வந்து சாஃப்டாக கிடைக்குங்க. இல்லைன்னா நார்மலாக நம்ம செய்யலாம், வெல்லத்தை அப்படியே பொடிச்சு போட்டு கூட செய்யலாம். அதில் அது வந்துங்கன்னா ஆனால் வெந்நீர் ஊற்றி கலரணுங்க. நீங்கள் எப்போ கலந்தாலும் வெறும்னேன்னு வெள்ளை பொடியை இதிலே டைரெக்டாக சேர்த்து வெந்நீர் கொதிக்க வச்சு அதில் வந்து நம்ம மாவு கலர்னா அந்த அடை சாஃப்டாக கிடைக்கும். நம்ம வந்து நார்மலாக பச்சை தண்ணியில் கலர்னோம்னா ரஃப்பாக இருக்குங்க. அதுக்கு தாங்க கொதிக்கிற வெந்நீரில் செய்யணும். அதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெல்லத்தையே இதில் போட்டு ஒரு கொதி விட்டு வடிகட்டி எடுத்துக்க வேண்டியதாங்க. இப்போ தோசைக்கல்ல நல்லா போட்டாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு உருண்டை அளவுக்கு நான் மாவு எடுத்து இதில் டைரெக்டாக இதில் தாங்க தட்ட போகிறேன். அப்படியே தட்டி கொடுத்துருங்க. நீங்கள் வேணும்னா வாழை இலையில கூட தட்டலாங்க. நான் இப்படியே தட்டிடுவேங்க. இது தட்டியாச்சுங்க. இது மேலே நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் நெய் சேர்த்து கூட செஞ்சுக்கலாங்க. எங்களுக்கு அது வந்து பிடிக்காதுங்க, அதனால் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது பார்த்திங்கன்னா இந்த அடைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யுங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் சேர்த்துருக்கிறது வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். அதை மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யுங்க. இப்போ இந்த அடை வந்து ரெண்டு பக்கமும் புரட்டி போட்டாச்சுங்க. போட்டு நமக்கு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துட்டு அந்த தேங்காய் எண்ணெய் வாசனையோட செம்மையாக இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. இனிப்பு கேழ்வரகு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. அது செய்யறது ஈஸிங்க. நம்மகிட்ட மாவு இருந்தால் போதுங்க. ராகி மாவு கைப்பிடி தேங்காய் துருவலை போட்டு வெல்லம் போட்டு ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் செய்யும் போது இது வந்து வெந்நீர் கலந்து செய்யுங்க. அப்படி முடியலன்னா மாவை லைட்டாக வறுத்துட்டு செய்யும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. அதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இனிப்பும் செய்யலாம், காரமும் செய்யலாம். காரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை உருவி போட்டு காரத்தோட வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்து செய்யும்போது அதுவும் இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக உள்ள நமக்கு அடை தாங்க. இது புதுசாலாம் கிடையாதுங்க. இது இப்போ எல்லாம் மறந்து வராங்க இந்த மாதிரி அடையை செஞ்சு சாப்பிட்றதையே. இதை மாதிரி ஹெல்த்தியாக நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.